கைஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 39,900 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக தான் ஹையர் பண்ண போகிறாங்க. 24ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி fresherslike.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அண்ட் then print எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் name, father name, address detail, date of birth, ages இந்த மாதிரி சில டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸுக்கு 24th ஜான்வரிக்குள்ளே சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸுக்கு சென்ட் பண்ணி விண்ணப்பிச்சிருங்க. போஸ்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா 39,900 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து உங்களுக்கு ரீட் ரைட் பண்ண தெரிஞ்சாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் 5th 8th 10th அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து சம் டீட்டெயிலுமே தெரிஞ்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாச்சும் வந்து இந்த கோயில் பழக்க வழக்கங்கள், தேவர பள்ளியில் படிச்சிருக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேன் கேட்டகரி, இதுக்கு 36,800 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து தமிழ் ரீட் அண்ட் ரைட் பண்ண தெரிஞ்சாலே போதும் தான். அதுக்கு மேலே 5th 8th 10th அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 45 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தாண்டி உங்களுக்கு சம் கண்டிஷன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்குது. அதையுமே வந்து இந்த காலமில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். மினிமம் 18 இயர்ஸ், மேக்ஸிமம் 45 வரைக்கும் ஓகே. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இது இல்லாமல் வந்து சம் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்னேன், இதுக்கு எக்ஸாம் கிடையாது, நேர்முக தேர்வு which means direct interview மூலமாக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஹையர் பண்ணுறாங்க. அதோட டீட்டெயிலுமே வந்து இங்கே தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.